அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனல்ல வேலைவாய்ப்பு சம்பந்தமாகவும், கல்வி சம்பந்தமாகவும் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிடக்கூடிய எல்லா அறிவிப்புகளையும் நம்ம முறையா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில பார்த்தீங்க அப்படின்னா, இது ரொம்ப பேருக்கு இந்த மாரிலாம் இருக்கான்னு தெரியாது. என்ன அப்படின்னா, வெளிநாடுகள்ல வந்து வேலைக்கு நிறையா பேர் பணம் கட்டி ஏமாந்து போறாங்க. அது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. சில பேர் நம்மளுடைய இந்த ஃப்ரெண்ட்ஸ் வேலைக்கு போயிருப்பாங்க. நம்ம அவங்க அவங்க மூலமா நம்ம வேலைக்கு போவோம். அது நமக்கு சேஃப் தான், பிரச்சனை இல்ல. ஆனா, இந்த ஃபாரின் போறதுக்காக இந்த பிரைவேட்டா சில பேர் இருப்பாங்க, ஏஜென்ட் இருப்பாங்க. அவங்கள வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் உள்ளவங்களும் இருக்காங்க, கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாதவங்களும் இருக்காங்க. நம்ம நீங்க நல்ல ப்ராப்பரான ஆள்ட்ட போனா தான் நமக்கு சேஃபு. இல்ல அப்படின்னா நமக்கு தான் ரொம்ப சிரமம். ஸோ இந்த மாரிலாம் இருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த மாரி வெளிநாடுகள்ல பணம் கட்டி வேலை கிடைக்காம ஏமாந்து போறவங்களுக்காக, நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் அப்படின்னு ஒரு ஆபீஸ் இருக்கு நம்ம கவர்மெண்ட்ல. அதில பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃபாரின்ல உள்ள வேலைவாய்ப்புகளுக்கெல்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து ஆள் எடுத்து குடுப்பாங்க. அது வந்து நம்ம கன்டினியூவா இருக்காது. அவங்க வந்து ப்ராப்பரா ஏதாவது வேலைவாய்ப்பு இருந்தா இவங்க இது பண்ணி குடுப்பாங்க. ஸோ, அதில பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப நேற்று வெளியிட்ட ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கத்தின் மூலமா, அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் மூலமாக மலேசியாவுல பணிபுரிய QC inspector, piping engineer, planning engineer, tendering engineer, piping foreman, pipe fitter, TIG and ARC welder, CS இந்த போஸ்ட்டுகளுக்காக விண்ணப்பிக்கக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அப்ப மலேசியாவுல உள்ள ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க, தேர்ச்சி பெறாதவங்களும், பிஇ, பிடெக் முடிச்சவங்களும் 1லிருந்து அதாவது 5 இயர்ஸ் அல்லது 1லிருந்து 3 இயர்ஸ், 3 இயர்ஸ், 5 இயர்ஸ் பணி அனுபவம் உள்ள 24 வயசுலேருந்து 42 வயசுக்குள்ள குவாலிட்டி கண்ட்ரோல் இன்ஸ்பெக்டர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 80,000 வரைக்கும் சம்பளமும், பைப்பிங் இன்ஜினியருக்கு 80,000 வரைக்கும் சம்பளமும், பிளானிங் இன்ஜினியர் பிரைம் வேற சாட்டத்து முடித்தவங்களுக்கு 84,000 சம்பளமும், இன்டரிங் இன்ஜினியருக்கு 76,000 சம்பளமும், பைப்பிங் ஃபோர்மேனுக்கு 54,000லேருந்து 69,600 சம்பளமும், டிஐஜி ஏஆர்சி வெல்டர்ஸ் பணிக்கு 42,000லேருந்து 50,000 சம்பளமாகவும், பைப் ஃபிட்டருக்கு 38,000லேருந்து 50,000 ஊதியமாக வழங்கப்படுங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு, விசா, இருப்பிடம் எல்லாமே வந்து அந்த யார் வேலைக்கு தராங்களோ அவங்களே கொடுத்துருவாங்க. இந்த பணிக்கு போகிறவங்களுக்கு விசா கிடைச்ச பின்னால் அந்த கம்பெனிக்கு நீங்கள் சேவை கட்டணமாக வெறும் 35,400 கட்டினா போதுமானது. இந்த 1 லேக் 2 லேக் அப்படிலாம் கிடையாது. ஸோ விருப்பம் உள்ளவங்க, உங்களுக்கு தேவை உள்ளவங்க நம்மளுடைய 18/6/25 அன்னைக்கு காலைல 9 மணிக்கு இன்டர்வியூ நடத்துகிறாங்க. ஸோ உங்கள் ரெசியூமும் உங்கள் பாஸ்போர்ட்டோட ஒரிஜினலும் அதனுடைய ஜெராக்ஸும் கொண்டு எங்கே போகணும் அப்படின்னா, சென்னை கிண்டியில் உள்ள திருவிகா தொழிற்பேட்டையில் ஆலந்தூர் ரோடில் உள்ள ஒருங்கிணைந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம், அங்கே உள்ள அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தில் போய் நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த கீழே நம்பர் இருக்குது பாருங்கள், இது கால் பண்ணி கேட்டுக்கங்க. இந்த மாதிரி ஃபாரினில் உள்ள வேலைவாய்ப்பெல்லாம் உங்களுக்கு தெரியணும், கவர்மெண்ட் மூலமாக போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த omcmanpower.tn.gov.in போனோம்னா நீங்கள் அப்பப்போ அவங்க அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. எல்லா ஊரோட எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேயுமே இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் அதில் போய் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா, பதிஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரக்கூடிய எல்லாமே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதாவது கண்டிப்பாக வரமாட்டாங்க. நம்ம வந்து ஆனால் நீங்கள் எப்படி போனீங்க அப்படின்னா நமக்கு காசும் நமக்கு சேஃபு, நமக்கு செலவு ரொம்ப கம்மி. ஏன்னா இதுவே நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக போனீங்க அப்படின்னா அந்த அதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பான்ல, ஒரு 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 ஏஜென்ட் இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், நம்மகிட்ட காசு 1 lakh 2 lakh நம்மகிட்ட வாங்குவான். இங்கே அப்படி இல்லை, விசா கிடச்ச பிறகு தான் நீங்கள் அமௌண்ட் கட்ட போகிறீங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம நம்பலாம். நமக்கு அதனால் நம்ம கவர்மெண்ட் மூலமாக போகிறனால நமக்கு ஒரு சேஃபாக இருக்கும். அதனால இந்த 10th முடிச்சுட்டு வேலை இல்லாமல் சும்மா இருக்கிறவங்க, 10th fail ஆகி அடுத்து என்ன பண்ண தெரியாமல் ஃபீல் பண்ணுறவங்க, அவங்களாம் இதில் அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.